போன பதிவில் பிணி என்பது பற்றியும் நோய் என்று என்பது இந்த சொல்லை பற்றியும் பார்த்தோம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்ற திருக்குறளை காட்டி வழி காற்று, தீ நெருப்பு, நீர் இந்த மூன்றும் அண்டத்தில் அதிகமானாலும் புற உலகில், பிண்டத்தில் அதிகமானாலும் உடம்பில், அல்லது குறைந்தாலும் நோய் வரும் என்று வள்ளுவர் சொன்னார் என்று சொன்னேன். இந்த அளவு என்பது அவரவர்கள் உடல் நிலைக்கு ஏற்றவாறு அமையும். ஒரு சின்ன குறிப்பு கொடுக்கிறேன். இந்த வெளிநாட்டு மருந்து தயாரிப்பகங்கள் செய்கின்ற வியாபார உத்திகளில் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழில் பிளட் ப்ரெஷர் இரத்த கொதிப்பின் அளவு இருநூத்தி பத்தின் கீழே நூறு என்று வைத்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி மூணுல அதனுடைய அளவை குறைத்து நூற்றி நாற்பதின் கீழே நூறு என்று வைத்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுல நூற்றி இருபதின் கீழே எண்பது என்று வைத்தார்கள். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் இடம், காலம், வயது, சூழ்நிலை, உடல் செயல்திறன், மெட்டபாலிசம் இவற்றினாலே வேறுபடும். ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் பிறந்த இரட்டை பிறவிகளாக இருந்தாலும் அல்லது வேறு பிள்ளைகளாக இருந்தாலும் உடல் அமைப்பு மட்டுமல்ல, உணர்வு, உடலிலே ஏற்படுகின்ற மாறுபாடுகள் அத்தனையும் வேறுபடும். எனவே வியாபார உத்திக்காக இவ்வாறு அந்த எண்ணிக்கை நிர்ணயிக்கப்பட்டது என்பதை சொல்லியாக வேண்டும். எனவே நோய் தாக்குவதற்கு பல காரணங்கள், பிணி பற்றுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட வணிக உத்திக்காக இவ்வாறு வியாபாரிகள் அதை தொடர்ந்து மருத்துவர்கள் செய்வதும் அவ்வளவு சரியாக தோன்றவில்லை என்பது என்னுடைய கணிதம். பழங்காலத்தில் திருவள்ளுவர் கூறுவது போல உற்றான், மருத்துவர், மருந்து, உழை செல்வோன், இந்த நாலு தான் மருந்துங்கிற அதிகாரத்தில் சொல்றார். நோயுற்றவன், அதற்கு சிகிச்சை செய்பவன், மருந்து, கம்பவுண்டர், உழை செல்வோன், இது நாலு இருக்கணும். பழக்காலத்தில் ஒரு மருத்துவர் என்பவர் அவரே மருந்து தயாரிப்பார். நம்முடைய நாட்டை பொறுத்தவரையில் பழங்காலத்தில் இன்னமும் இருக்கிறாங்க. ஒரு மருத்துவர் நோயாளி வந்தான்னா அவனுடைய உடல் நலம், அவன் நோயுற்ற காலம், நோயுற்ற நேரம், எத்தனை நாட்கள் பாதிக்கப்பட்டிருக்கான், அவனுடைய சொந்த வாழ்க்கை என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவன் உடல் வாகுக்கு ஏற்றவாறு வாதபித்த சிலேத்துமங்களுடைய அளவை அறிந்து அதற்கு பிறகு ஏற்றவாறு மருந்து தயார் செய்வான். இன்னமும் கூட பாரம்பரிய மருத்துவர்கள் மத்தியிலே இந்த சிறப்பு இருக்கிறது. ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஆரோக்கியமும், ஆரோக்கியம் கூட நம்முடைய வழக்கில் ஆ பிளஸ் ரோகியம், மரணம் கூட நம்முடைய சொல்லு அல்ல. மா ரணம், அதுதான் மரணம். ரணம் அப்படின்னா புண்ணு, வேதனை. மான்னா பெரிய, பெரிய வேதனை, மரணம். அதே பார்த்தா ஆரோக்கியம். எனவே நலன், உடல் உடல் நலன். எனவே மருத்துவர்கள் தனித்தனியாக ஒவ்வொரு நோயாளியின் இயல்புக்கு ஏற்றவாறு மருந்து தருதல் வேண்டும் என்பதுதான் பொருத்தமான உண்மை. வணிக நோக்கத்தோடு அதிகமான அளவு விற்பனையாக வேண்டும் என்பதற்காக மருந்துகளை தயார் செய்து பொதுவெளியில் விட்டுவிட்டால் தனித்தனி வகையான ஆரோக்கியத்தை உடைய மெட்டபாலிசம், செயல்திறனை உடைய மனிதர்களை அது எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பது சற்று யோசிக்க வேண்டிய செய்தி. ஏனென்றால் தற்கால உணவு முறை, சமுதாய சூழல் அத்தனையும் பொறுத்துதான் ஒருவனுடைய ஆரோக்கியம் அமைகிறது. இன்னும் தொடர்கிறேன்.